Hi friends, welcome to our channel. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ஆப்டடான முட்டை குருமா தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துட்டு கடுகும் சோம்பும் சேர்த்துக்கிறேன். அது நல்லா சோம்பு கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. அது நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லாவே வதங்கட்டும். நம்மக்கிட்ட ஹோம்மேட் மசாலா, எண்ணெய் ஐட்டம்ஸ், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்துட்டிங்க, வாட்ஸ்அப் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சென்ட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லாவே வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 3லேருந்து 4 தக்காளி, பெருசாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு 5-6 தக்காளி எடுத்துக்கோங்க. மிக்சியில் வச்சு நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதையுமே இப்போ இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளிலேருந்து தண்ணியெலாம் வெளில வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வதங்கிறதுக்காக நான் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கேப்பில் வந்து நான் 10 முட்டை வந்து அவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டும். குழம்பு நல்லா சுண்டுற வரைக்கும் சுண்டு எடுக்கட்டும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நம்ம தனியாக வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஏதாவது மசாலா இருந்துச்சுன்னா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எப்பயும் சேர்க்குற மாதிரி குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல குழம்பு மிளகாய் தூள், அது வந்து நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நான் 1 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். மிக்சியில் அரைச்சது இல்லையா, அந்த மிக்சிலையுமே நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நான் கலந்தால சேர்த்துக்கிட்டேன். இப்போ தண்ணி விட்டு நல்லா குழம்புலாம் கொதிக்கட்டும். கொதித்து சுண்டி வரட்டும். குழம்பு சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டை கிரேவி வந்து இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலுமே ஆப்டடாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கூட அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா சுண்டினதுக்கப்புறமா இறக்கிட்டு சுட சுட சாதத்தோட சப்பாத்தியோட சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.